Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம TNPSCயில் கேட்கக்கூடிய முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 9ஆம் வகுப்பு இயல் 4, 5, 6லேருந்து. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1, 2, 3 நம்ம முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ 50 வினாக்கள். முதல் கேள்வி, கவிஞர் வைரமுத்து தமிழ் திரைப்பட பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை எத்தனை முறை பெற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 6 முறை. இரண்டாவது கேள்வி, கவிஞர் வைரமுத்து இந்திய அரசின் உயர்ந்த விருதுகளில் ஒன்றான டேஷ் விருதினை பெற்றார். Answer option B Padma Bhushan. மூன்றாவது கேள்வி, கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற புதினத்திற்காக கவிஞர் வைரமுத்து எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருதினை பெற்றார்? Answer option A 2003. So Sahitya Akademi கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ கள்ளிக்காட்டு இதிகாசம் இது வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதில் 2 கொஷின் இருக்குது, ஓகேவா? ஸோ 2 கொஷின் இருக்குது, ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான், ஓகேவா? அடுத்ததா நான்காவது கேள்வி, புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானவூர்தி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer option A Purananuru. So இது வந்து ரொம்பவே முக்கியமான கொஷின், மேற்கோள்கள் பார்த்துக்கோங்க. ஐந்தாவது கேள்வி, பெருந்தச்சனை கூவி ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமின் என்று கூறும் நூல். Answer option B Seevaka Chintamani. So இது ரொம்ப முக்கியமானது, சீவக சிந்தாமணிலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க. ஆறாவது கேள்வி, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே என்று தொடங்கும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer option D Tolkappiyam. Tolkappiyam important, எல்லாமே வந்து இம்பார்ட்டண்டான கொஷின்ஸாக எடுத்திருக்கோம். ஸோ அடுத்ததா ஏழாவது கேள்வி, இஸ்ரோவின் 9வது தலைவர் பதவியை ஏற்ற முதல் தமிழர் யார்? Answer option D Sivan. So இது பார்த்தீங்கன்னா இதில் 2 கொஷின் இருக்குது. இதில் வந்து 9வது தலைவர் யாருன்னு கேட்பாங்க. அடுத்ததா முதல் தமிழர் யார், ஓகேவா? அடுத்து பாருங்கள் எட்டாவது கேள்வி, முதன் முதலில் PSLV திட்டம் தொடங்க அரசாங்கம் இசைவு தந்த ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1983. ஒன்பதாவது கேள்வி, இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். Answer option C Vikram Sarabhai. So ரொம்பவே முக்கியமான கொஷின் இது. அடுத்ததா 10வது கேள்வி, சிவன் உருவாக்கிய சித்தாரா செயலி எதை பற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாகனத்தின் செயல்பாடுகளை கணிக்க. 11வது கேள்வி, 2015இல் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர். Answer option B Valarmathi.
12வது கேள்வி, 2013இல் மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய இந்தியாவின் செவ்வாய் சுற்றுகலன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக இருக்கின்றவர்? Answer option C Arunan Subbaiah. 13வது கேள்வி, தமது அறிவியல் அனுபவங்களை கையருகே நிலா என்னும் நூலை எழுதியவர்? Answer option A Mylswamy Annadurai. 14வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வல்லினம் மிகும் இடத்தை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி உவமை தொகை. 15வது கேள்வி, பொங்கியும் பொலிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர்ச்சிலிர்க்கும் என்ற பாடல் வரியை எழுதியவர்? Answer option B Bharathidasan. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அடுத்தது பாருங்க, 16வது கேள்வி, டாக்டர் முத்துலட்சுமி அவர்களால் அவ்வை இல்லம் கட்டப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1930. 17வது கேள்வி, தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை யாரின் பெயரால் வழங்கி வருகிறது? Answer option A Moovalur Ramamirtham. 18வது கேள்வி, வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர்? Answer option B Ida Sophia Scudder. 19வது கேள்வி, சாரதா சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி 1929. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்த 20வது கேள்வி, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாடிய மூவர் முதலிய நூல்களை எழுதியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி நீலாம்பிகை அம்மையார். 21வது கேள்வி, பாவேந்தர் பாரதிதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி பிசிராந்தையார். 22வது கேள்வி, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாடலை எழுதியவர்? Answer option A Bharathiyar. So இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து இது பாருங்க, சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் பிசிராந்தையார். ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா 23வது கேள்வி, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்தல் வேண்டும் அம்மா என்ற வரிகளை எழுதியவர்? Answer option B Kavimani Desika Vinayagam Pillai. So இதுவுமே முக்கியமானது தான். அடுத்ததா 24வது கேள்வி, பெண்ணெனில் பேதைமை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று கூறியவர்? Answer option B Bharathidasan. அடுத்ததா முக்கியமானது இது. 25வது கேள்வி, சிறுபஞ்ச மூலம் என்ற நூலின் ஆசிரியர்? Answer option D Kariyasan. சிலபஸில் இருக்கிறது இது, சிறுபஞ்ச மூலம் இம்பார்ட்டன்ட். அடுத்ததா 26வது கேள்வி, சிறுபஞ்ச மூலம் நூலில் உள்ள மருத்துவ பெயர்களில் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறுநாவற்பூ.
27வது கேள்வி, உணவு உடை அடிப்படை தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்ததும் முதலிடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. ஸோ இது பார்த்தீங்கன்னா நூலகம் பற்றிய செய்திகளில் சிலபஸில் இருக்கிறது வரும். ஸோ அடுத்தது பாருங்க, 38வது கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரஸ்வதி மஹால் நூலகம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது, லைப்ரரியில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நூலகம் பற்றிய செய்திகளில் வரும். 29வது கேள்வி, தேசிய நூலக நாள் என்று கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆகஸ்ட் 9. 30வது கேள்வி, நடுவண் அரசு அண்ணா நினைவாக 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 2009. 31வது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 4 1 2. ஓகேவா? ஸோ இதை நான் சொல்லிடுறேன். சிறுபஞ்ச மூலம் பார்த்தீங்கன்னா அற இலக்கியம், குடும்ப விளக்கு, தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி, காப்பி இலக்கியம், குறுந்தொகை அப்படிங்கிறது சங்க இலக்கியம். ஓகேவா? அடுத்ததா 32வது கேள்வி, மாளிகைகளில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை இருந்ததை கூறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி மணிமேகலை. 33வது கேள்வி, பல்லவர் கால சிற்பங்களுள் பொருந்தாதது? ஆன்சர் ஆப்ஷன் டி திருமயம். 34வது கேள்வி, திருபுவன வீரேஸ்வரம் என்ற கோவிலை கட்டியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்றாம் குலோத்துங்கன். 35வது கேள்வி, சிற்ப செந்நூல் என்ற நூலை வெளியிட்ட இயக்ககம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொழில்நுட்ப கல்வி. ஸோ இது வந்து அடுத்தது பாருங்க, 36வது கேள்வி, கண்ணப்பர், குறவன் குறத்தி போன்ற சிற்பங்கள் உள்ள கோவில்? Answer option C Madurai Meenakshi Amman கோவில். 37வது கேள்வி, 24 தீர்த்தங்கரர் உருவங்கள் புடைப்புச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ள இடம்? Answer option D Villupuram. 38வது கேள்வி, ராவண காவியம் என்னும் நூலை இயற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி புலவர் குழந்தை. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும், பட் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான கொஷின். ராவண காவியம் புலவர் குழந்தை. அடுத்ததா 39வது கேள்வி, ராவண காவியத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் டி 5. ஸோ இதுவுமே முக்கியமான கேள்வி. அடுத்ததா 40வது கேள்வி, புலவர் குழந்தை தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க எத்தனை நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி 25. 41வது கேள்வி, ராவண காவியத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் சி 3100.
42வது கேள்வி, நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 143. 43வது கேள்வி, செக்கோஸ்லோவாக்கியா சென்ற அனுபவங்களை கருங்கடலும் கலைக்கடலும் என்ற தலைப்பில் நூலாக வெளியிட்டவர். Answer option A the Janakiraman. 44வது கேள்வி, பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் இவ்வரியில் இடம்பெற்றுள்ள நிலப்பகுதி. ஆன்சர் ஆப்ஷன் சி முல்லை. 45வது கேள்வி, அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றி துன் இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏகதேச உருவக அணி. 46வது கேள்வி, 2012இல் உள்நாட்டிலேயே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றியவர். Answer option B Valarmathi. 47வது கேள்வி, சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை எழுதியவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஈ த ராஜேஸ்வரி அம்மையார். 48வது கேள்வி, கல்வி இல்லாத பெண்கள் களர்நிலம் அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம் நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதிதாசன். முக்கியமானது. அடுத்ததா 49வது கேள்வி, பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் என்ற வரிகள் தொடங்கும் பாடல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி சிறுபஞ்ச மூலம். 50வது கேள்வி, பாரதியார் அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றபோது அவருடைய வயது? ஆன்சர் ஆப்ஷன் பி 11. அவ்வளோதான் காய்ஸ், 50 கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.